ஆப்கான் to டெல்லி பாத்தீங்கன்னா விமான சக்கரத்துல தொற்றுனபடி வந்த சிறுவன் முப்பதாயிரம் அடி உயரம் உயிர் தப்புனது எப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஆப்கானிஸ்தான்ல காபூல் நகர்ல இருந்து டெல்லி விமான நிலையத்திற்கு விமானத்துல பயணம் செய்ய முயன்ற சமயத்துல பதிமூணு வயது சிறுவன் விமானத்துடைய சக்கர பெட்டி இருக்கு இல்லையா, லேண்டிங் கியர், அதுல வந்து மறைந்திருந்திருக்காரு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்த சம்பவம் தான் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. முப்பத்தாறாயிரம் அடி உயரத்துல கடுமையான குளிர், அதே மாதிரி ஆக்சிஜன் இல்லாம இருந்த சமயத்துல இளைஞர் உயிர் தப்புனது மர்மமாவே இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. சிறுவன் உலகத்தை பார்க்க விரும்பினதாவும் தோராயமா செய்தியா இது எல்லாமே வெளியில வந்திருக்கு. அதாவது தொண்ணூத்தி நாலு நிமிடங்கள் இருக்கு. ரெண்டு மணி நேரம் வரைக்கும் பயணம் நடந்திருக்கு. விமானத்துல இறங்கி இருக்க சில நிமிடங்களுக்கு அப்புறம் சிறுவன் விமானத்துக்கு அருகில நடமாடுறத விமான நிறுவன ஊழியர்கள் கண்டறிஞ்சிருக்காங்க. அவரு முலோபாயா ரீதியாக, அதாவது சக்கரப்பெட்டியின் பின்புற மையப்பகுதியில ரியர் சென்டர்ல லேண்டிங் கியர் சப்போர்ட்ல வந்துட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, மறைஞ்சிருந்தது விசாரணையில தெரிய வந்திருக்கு. விமான நிலைய பாதுகாப்பு பிரிவான சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் செக்யூரிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுவன் கையளிக்கப்பட்டிருக்கக்கூடிய டெர்மினல் த்ரீல விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவருடைய உடல் சீராக இருக்கிறதாகவும் உடனடி மருத்துவ சோதனைக்கு அப்புறமா காமேர் நிறுவனத்துல R Q four four zero one விமானத்துல காபூல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச நிலையத்துக்கு புறப்பட்ட விமானம் பாத்தீங்கன்னா தோராயமா தொண்ணூத்தி ஆறு நிமிடங்கள், அதாவது ரெண்டு மணி நேரம் பயணம் செஞ்சிருக்கு. விமானம் இறங்கிய சில நிமிடங்களுக்கு அப்புறமா சிறுவன் விமானத்திற்கு அருகில நடமாடுறத விமான நிறுவன ஊழியர் கண்டறிஞ்சிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா முலோபாயா ரீதியா சக்கரப்பெட்டியின் பின்புற மைய பகுதியில அந்த குட்டி பையனுக்கு கண்டிப்பா பாத்தீங்கன்னா பனிச்சுறவாடல், அதே மாதிரி ஆக்சிஜன் இல்லாமை, குறைந்த அழுத்தம், இது எல்லாமே எதிர்கொண்டிருப்பாரு. இத்தகைய வீல் வேல் ஸ்ட்வோசோ அப்படின்னு சொல்லக்கூடிய சம்பவங்கள்ல பெரும்பாலானவர்கள் உயிரிழப்பதாக விமான நிறுவனர்கள் சொல்லியிருக்காங்க. சிலருக்கு உடல் பாத்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிறுவனுடைய விஷயத்துல விமான பயணம் அப்படின்றத தாண்டி அவனுடைய உடல் விரைவா சரி பண்றதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.